சத்தி ஜீவன் பாதத்தை நித்த மரவாசீலன, அந்த சத்தி ஜீவன் பாதத்தை நித்த மரவாசீலன, நான் நித்த மரவாசீலன சத்திய சீலன் வந்தேனே, சத்திய சீலன் வாரேனே.
கிடக்குற மாலை போடலாம் நல்லது.
சத்தி ஜீவன் பாதத்தை, சத்தி ஜீவன் பாதத்தை நித்த மரவாசீலன, சத்தி ஜீவன் பாதத்தை நித்த மரவாசீலன சத்திய சீலன் வந்தேனே, நான் சத்திய சீலன் வாரேனே.
நான் இந்த மாலை எடுத்து போட்டேன்ல.
அந்தமும் அழகு வந்த சுத்திரன் இவனோ வெண்ண, அந்தமும் அழகு வந்த சுத்திரன் இவனோ வெண்ண, அந்த மலர் மலை வீசவே கனக சபை வந்து மேவினேன்.
பார்த்தா பசுமாறா படுத்திருந்தா நெடுமாறா கேட்டா விரவுக்காகுமா ஞான தங்கமே, இங்கிலிட்டா கரிய நீங்கும்மா ஞான தங்கமே, இங்கிலிட்டா கரிய நீங்கும்மா. கட்டழகு மேனிய பார் பொட்டு மூவம்மா, நாள கட்டையில போகையில காசுக்காகுமா. கட்டழகு மேனிய பார் பொட்டு மூவம்மா, நாள கட்டையில போகையில காசுக்காகுமா. பட்டமிடு காலைக்கெல்லாம் ஆட்ட சாட்டமா, பட்டமிடு காலைக்கெல்லாம் ஆட்ட சாட்டமா, மூணு நட்டுருகி போய்விட்டா நிலை மாறுமா. வாங்கய்யா வாங்கய்யா ஐயா வணக்கம்.
வர வேண்டும் வர வேண்டும் வர வேண்டும்.
ஏய் பேசாத.
அது வைக்கல, ஒன்றும் பேசலாமா? ராத்திரி கூத்தாடினமே, அது என்ன ஊர் அது?
ஆமா. ஆ, இப்படிதான் மேல கல்பட்டு பக்கம்.
ம், கல்பட்டு பக்கம் சிறுவாக்கூர்.
ஆ, சிறுகாவூர். சிறுகாகூர். திருவாக்கூர்.
அங்கே பார்த்தியா?
ஆமா.
அங்கே பார்த்த முகத்துக்கும் இங்கே பாரு, கூத்து பார்க்குற இல்லையா?
ஆ, ஆமாங்க. ஆமா ஆமா, உண்டுதான். ஆ, ஆமா.
அது அவன் ஒரு ஆள் தான் செல்லு வச்சுக்கிறான். சபை நோக்கம், எதிர்நோக்கம், முன்னோக்கம், பின்னோக்கம்.
எதிர்நோக்கம். ஆமா. பின்னோக்கம். ஆமா.
பார்த்தா பசுமரம் இருக்கிற வரையிலையும் நல்லதே செய்.
ஆமா. ஆமா. ஆமாங்க.
ஒரு மனிதன் பிறந்து அவன் இறக்கும் வரை ஒருவருக்கும் தீங்கு செய்யாமல், ஒருவருக்கும் ஒரு துரோகம் செய்யாமல் இருந்தா அவன் கடவுளுக்கு சமம்.
ஆ, ஆமா, செய்யாமல் ஆமா, உண்டுதான்.
மனிதனுடைய வடிவிலே கடவுள் இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
பார்த்தா பசுமரம் இருக்கிற வரையும் தான் அவன் வாழ்க்கை.
பசுமரம், நெடுமரம்.
ஆமா. படுத்துட்டா அதை பேர்த்தா ஆமா.
ஆ, விரவைக்கு தான் ஆகும். ஆமா.
அறிவா பாடின சபையினுடைய நோக்கம்.
ஆ, சரிதான்.
பூச்சி பூச்சி கம்மன் தட்டு,
கூச்சி கூச்சி கம்ம தட்டு,
இந்த வீட்டை பிரிச்சு கட்டு.
அந்த ஊட்ட நீ பிரிச்சு காட்டு.
எந்த வீட்டா?
நான் தாண்டா இருக்கிற ஊட்ட படலுக்கு உள்ள இருக்கிற.
அந்த வீட்டை போய் பிரிச்சா காலையில் வண்டி எடுத்து ஊருக்கு போக முடியாது.
சரிதான்.
மூணாவது வருஷம் வந்தோம், போன வருஷம் வரல இல்லையா?
ஆமா ஆமா. ஆ ஆ, சரிதான்.
ஆ, நீங்கள் வந்தீங்க, நான் வரல.
தொடர்ந்து தான் ஆடிக்கிட்டு வரோம்.
நான் என்னதான் சொல்கிறேன்.
ஆமா.
மூணாவது வருஷம் வந்து 3 இரவு அம்மன் பாஞ்சாலி அம்மன் கூத்து.
ஆ, ஆமா.
முதல் அன்னைக்கு
ஆ,
அரக்கு மாளிகை இல்லையா?
ஆமா. ஆ, ஆமா ஆமா ஆமா.
நம்ம பக்கம் ஆடுற மாதிரி 3 நாடகமும் அரக்கு மாளிகை, அம்மன் கல்யாணம், அதாவது இடும்பாவனம் அம்மனுடைய கல்யாணம்.
ஆ ஆ, ஆமா ஆமா
அதில் இடும்பாவதி ஆடினேன்.
ஆமா.
ரெண்டாவது அன்னைக்கு 13, அது துரோணாச்சாரி ஆடணும்.
ஆ, ஆமா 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 ஆமா.
மூணாவது அன்னைக்கு 17, 3 இரவு 6 நாடகம் நடத்திட்டு போனோம் இல்லையா? இந்த ஊரில் இன்னைக்கு நேற்று யாரும் சொன்னதுமே எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆ, பின்ன என்ன மறக்க முடியுமா?
ஊர் ஏன்
இந்த ஊரை மறக்க முடியுமா?
என்ன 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 காரணம்?
ஐநா கோயில்ல போய் பார்த்திருந்தான்.
ஆமா, நாம் 2 பேரும் தான்.
என்னதான் கூட்டம் தெரியல. விடிஞ்சு பார்த்தா தெத்த பேச்சு தெத்த பேச்சு கோவல கோவலையா இருக்கு. 5 நாளை வெளியே அந்த கடி மாறலிங்க.
அது என்னதான் எறும்பு இல்லை,
எப்படி வந்துச்சு கடி? என்னதான் கடிச்சதுன்னு தெரியல.
அது எறும்பு இல்லை. நாம எப்பயுமே பிறந்து பார்க்காத வண்டு அது.
ஆமா ஆமா ஆமா.
அது என்னதான் பூச்சி, அது பேர் தெரியாது. அப்படியே லவுண்ட் லவுண்டா லவுண்ட் லவுண்டா
உனக்கு எனக்கு தான் தோசை சுட்டு வச்சிருந்தது. மறக்க முடியுமா அந்த ஊரை?
அந்த அந்த அதை சொல்ல நான் மறக்க முடியாது இந்த உள்ளத்தை இல்லையா?
ஆ ஆ, பின்னாங்க நேற்று பார்த்தீங்கன்னா சூரம் வரக்குள்ள ஏந்திச்சு உக்காரும். சூரம் உள்ள போன உடனே நாத்தாங்களுக்கு தழை போட்டாப்புல கிடக்கும்.
காசே வேணாம், எப்படா அந்த ஊரை விட்டு போறது உட்காந்து நான் இல்லையா?
உண்டுதான் உண்டுதான். ஆமாங்க.
மாபெரும் சபை இல்லையா?
சபை. ஆமா.
ஊசி ஊசி கம்ம தட்டி முத அந்த வீட்டை பிரிக்காத, முத இந்த வீட்டை பிரி.
ஆ ஆ, ஓ, இந்த வீட்டை.
ஆமா,
ஆ,
காசுக்கு 2 தட்டு, ஏற்கனவே அப்பா அம்மா நமக்கு 2 தட்டு.
ரெண்டு தட்டு.
கருணை கிழங்காடா, கருணை கிழங்கு பாத்துக்கிறியா எப்படி?
பார்த்தேன், கருநிறத்துல இருக்கும்.
ஆமா, அது தோலை உரிச்சா
வெண்மை தரும்.
கருணை கிழங்கடா, தோலை உரியடா, தொண்டையில் வையடா வையடா வையடா.
கிழக்கடா. வையடா வையடா. சரிதான்.
குமுத சித்தர், பாம்பாட்டி சித்தர், முதியோர் முன்னோர்கள் எழுதிய.
எழுதிய.
ஆமா, இப்ப நீ நான் பார்த்து பார்த்து எழுதல இல்லையா?
இல்ல இல்ல. ஆமா.
இங்கெல்லாம் கோரணப்பட்ட ஐயா, சுப்பிரமணிய ஐயா,
பெரிய பெரிய ஆசான்கள்
பெரிய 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 வித்துவெல்லாம்.
ஆடிய இடம்.
ஆமா, அடி வச்ச மண்ணு.
ஆமா ஆமாங்க.
அதுல நாமளும் வந்து இங்க.
அடி வைக்கணும்னு குடுப்பனம் இருக்குது.
ஆமா, பெரியோருடைய ஆசீர்வாதமும் அம்மனுடைய தரிசனமும் இல்லையா?
ஆமா ஆமா ஆமாங்க.
முதல் இந்த வீட்டை பிரி. காயம் செய்து பொய்யடா, சிவன் காற்றடைந்தது பையடா, மாயவனார் குழவன் செய்த மண்ணு பாண்ட ஓடடா இல்லையா?
பையடா ஓடடா. ஆமா.
மாபெரும் சபை. இந்த சபையினுடைய விளக்கம் நீரளவே ஆகுமா நீராமல்,
நீராமல்.
நீரளவே ஆகுமா நீராமல், தான் பெற்ற தனத்தளவே ஆகுமா தான் பெற்ற செல்வம், குணத்தளவே ஆகுமா குணம் இல்லையா?
தவத்தலை செல்வம் குணம் ஆமாங்க.
யார் யார்கிட்ட யார் யார் சேர்றானோ இணக்கம் அறிந்து இணங்கு இல்லையா?
ஆமா. ஆமா ஆமாங்க.
செய்வன திருத்த செய்.
செய்.
ஆப்பிவிட்டு இந்த சபையை நோக்கமாக தாய் தந்தா இருக்க மாபெரும் சபை.
சபைக்கு
இன்னைக்கு என்ன மாரியம்மனுக்கா?
பச்சைவாழி அம்மனுக்கு.
பச்சைவாழி அம்மனுக்கு இல்லையா?
ஆமா.
அம்மன் அருளை பெற்ற இந்த மாபெரும் சபை, சபை நோக்கமாக நான் வந்தேனே, நான் ஆள் ஆறு தெரியாது.
ஆமா. சபை வந்தீங்களா? யாருங்க சொல்ல?
நான் அந்தமமா அழகு அந்த சுத்திரன் இவனோ அந்த மலர் வாடை வீசவே கனக சபை வந்து மேறினேன். ஆய் வந்திருக்க முடியானே இந்த பிள்ளையாரு எங்கிருந்து வர என் நாமதேயம் அத வார வார வார.
யாருங்க? ஓ யார்தான்?
ஒரு பிள்ளை நடக்கும் போதே தெரியும் இல்லையா?
உண்டுதான்.
அது யாரா பிள்ளை? நல்ல புள்ளடா.
ஆமா இருக்கான்.
அவன் அவ்வளோ பொறுமையா இருக்கிறானா? அது அவன் அவன் இல்லை, அவன் குடும்பம், அவன் பாட்டன் அந்த மாதிரி, அவன் அவங்க அப்பா, அவங்க தந்தை அந்த மாதிரி, அப்படிதான் இருக்குப்பாங்க இல்லையா?
அப்படி அத போல அவன் பிள்ளையும். ஆமா
நீ எங்க எப்போ என்ன வேலை செய்யறியோ, திருடனுக்கு புள்ள பிறந்தா திருடும் இல்லையா?
உண்டுதான். ஆமா.
ராஜாவுக்கு புள்ள பிறந்தா ராஜாவாக தான் இருக்கும்.
இருக்கும்.
அப்படி என்னை பார்த்து அதை வருகிறான் சத்தியசீலன், அதை வருகிறான் சத்தியசீலன், சத்தியசீலன் அப்படி என்று என்னை பார்த்து போற்று போட முடியாத இந்த பிள்ளை சத்தியமே உருவாக்க சத்தியுடைய அருளாக பிறந்த சத்தியசீலன்.
ஓ சத்தியசீலன் சத்தியசீலன். சரிதான். இருக்கும்படியான சத்தியசீலன் யார்தான்?
ஆனா எங்களுடைய நாடு அதோ பார், மதி மதி என்றால் சந்திரன், சந்திரனுக்கோ பார்க்க முடியாது மதிவதனாபுரி பட்டணம்.
மதி என்றால் சந்திரன். ஆமா. மதி மதனாபுரி பட்டணம்.
ஆமா, மதிவதனாபுரி பட்டணத்தை நீதி நெறி ஆட்சி செங்கோல் நடத்தி வர முடியாத கருத்திலே செங்கோல் ஏந்தி மக்களுடைய கண்ணிலே முள்பட்டால் மன்னனுடைய கால், அதாவது மக்களுடைய காலிலே முள்பட்டால் மன்னன் காலிலே கண்ணிலே முள்படும் பாவனையாக என்னுடைய தந்தை இந்த நாட்டை மதிவதனாபுரி பட்டணத்தை என் தந்தை ஆண்டு வருகிறார்.
செய்து வர முடியாத. ஆமா. முள்பட்டால் கண்ணிலே பாவனையாக சரிதான் அருகிறார்.
ஆமா, மதிவதனாபுரி பட்டணத்தை ஆண்டு வரும்படியான எங்க அப்பா மதிவதன மகாராஜி.
மதிவதன மகாராஜனுக்கும்
மதிவதன மகாராஜி.
சரிதான்.
எங்க அம்மா என்னை பெற்ற என் தாய் மாதர்குல மாணிக்கம் மதிவதனி.
தாய் ஓ மதிவதனி அம்மையார்.
மதிவதனி அம்மையாருக்கும் நாங்கள் இரண்டு செல்வங்கள்.
யாரா இருங்க?
ஆமா, நான் ஒன்று மூத்த பிள்ளை சத்தியமே உருவாக்க சத்தியசீலன்.
ஓ பிள்ளை சத்தியசீலன்.
என் தம்பி சாந்தசீலன்.
ஓ சாந்தசீலன். சரிதான்.
சத்தியசீலன் சாந்தசீலன். இரவிலே உருவான சந்திரன், பகலிலே உருவான சூரியன்.
சூரியன்.
சூரியன் சந்திரன் எப்படி ஒளி ஒழிப்பானோ அதே போன்று எங்க அம்மா எங்க அப்பாவுக்கு பேரு போடு தரும்படியான பிள்ளையாக இந்த பூமியிலே நல்ல பிள்ளையாக ஆமா.
சரிதான். ஓ பேர் எடுக்கணுங்க. எனக்கு ரெண்டு பையன் இருக்கிறான்.
உனக்கு ரெண்டு பிள்ளையா?
என்னென்ன, ஒருத்தன் பேரு கோடீஸ்வரன்,
பேரு கோடீஸ்வரன்.
ஒருத்தன் பேரு லட்சாதிபதி.
அப்பா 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 அப்படிதான் இருக்கணும்.
பேரு வச்சுதான் அவசரம். அன்னிலேருந்து கட்டிக்காரன் ஆடிக்கிட்டு வரவும் போறவங்கிட்ட உதவாங்கிட்டு தான் கிடக்குறான்.
உதவாங்க. புள்ள எப்படி இருக்காங்க? சரி சரி, நீ தான் இவ்வளவு கஷ்டப்படுற, உன் புள்ள எப்படி இருக்காங்க?
பசங்க ரெண்டு பையன், ரெண்டு பையனும் படிக்கிறானுவன்.
நல்ல படிப்பு.
ஆமாங்க, எனக்கு 10 பைசா செலவு இல்லை.
எங்க கடலூர்?
அதை விட பெரிய காலேஜ்.
அப்படியா?
ஆமா, அதை விட பெரிய காலேஜ், அதை விட பெரிய காலேஜுங்க, அதை விட பெரிய காலேஜ்.
உளுந்தூர்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை. அதாவது
10 பைசா செலவு இல்லாத படிக்கிறானுவன்.
ஐயோ,
படிக்கா இருக்கணும்.
உனக்கே வேலை இல்லை.
எனக்கு வேலையே இல்லை. ஊருக்காரங்களா கொண்டு சேர்த்துட்டாங்க.
என்னடா இது அந்த மாதிரியான படிப்பு?
வரி போட்டு ஏன்னா கெட்டிக்காரன் ஆடுறானே, அவனுடைய காசு இருக்கும் பணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செலவுலேயே சேர்த்து வச்சுட்டாங்க.
சரி, என்ன காரணம் ஊராரு ஒன்று சேர்த்த காரணம் என்ன மேடம்?
பெரிய பையன் என்ன செய்தான் தெரியுமா? தலைவர் விட்டு வண்டி மாட்டை ஒரு சதையை ஓட்டி வித்துட்டான்.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஊர்ல இருக்கவங்க பார்த்தாங்க, தலைவர் விட்டு வண்டி மாடு போகல, நம்ம மாடு போறதுக்கு யாரை கேட்கணும் அப்படின்ட்டு உடனே வீட்டுக்கு 10 ரூபா வரி போட்டு அவனை கொண்டு வேலூர் செப் சைடில் போட்டாங்க.
போகும்போது நாம உதவிக்கு பாடணுமே, அது பக்கத்தில் இருக்குதே வேலூர்.
ஆமா ஆமா, வேலூர். ஆமா, வேலூர் பெரிய வேலூருங்க.
வேலூர்ல வேலூர்ல. சரி.
அங்க கொண்டு சேர்த்துட்டாங்க. இந்த சின்ன பையன் பார்த்தது.
ஓ சின்ன மாமா.
ஆமா, அண்ணன் லட்சாதிபதி
லட்சாதிபதி. லட்சாதிபதி அவன் கோடீஸ்வரன்.
கோடீஸ்வரனை கொண்டு சேர்த்தாச்சு.
சிவதாஸ்.
லட்சாதிபதி என்ன செஞ்சான்? பஞ்சாயத்து மோட்டர் 2 கைக்கு வித்துட்டான்.
சரிதான்.
அவங்க பார்த்தாங்க, பஞ்சாயத்து மோட்டரே போகல, நம்ம மோட்டர் போக யாரை கேட்கணும் அப்படின்ட்டு ரெண்டாவது வரி போட்டு அவனை கொண்டு கேப்ரி மலையில போட்டாங்க.
எப்படி மனுஷா?
ஆமா.
ஏய், அது அங்க அங்க யாரு அவங்களுக்கு காவல், சாப்பாடு காவல்.
ஓ என் மாமன் முன்ன போனா முன்ன 2 பேரும் துப்பாக்கி வச்சுட்டு போவான்.
அவ்வளவு பெரிய படிப்பு.
படிப்பு அம்மா படிப்பு. பின்னால 2 பேரும் துப்பாக்கி வச்சுக்கிட்டே போவான். மணி அடிச்சா சோறு.
சாப்பாடு.
முன்னாடி பின்னாடி ஆளு காவல் டேய் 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 டேய், அதுல பள்ளிக்கூடம், அது படிப்பு, அது
ஆளு காவலோட கொண்டு சாப்பாடு கொடுப்பாங்க. பெரிய காலேஜுங்க.
ஐயோ ஐயோ, அது எந்த மாதிரி நடந்துமா? சிறைச்சாலை.
போய் செயலுங்க போயிருக்காடுவேன்.
ஜெயிலுக்கு போய்க்கிறானுவ. சரி, நீ பெத்த அப்பா தானே?
ஆமா.
ஊரா இருந்தாங்க, நம்ம சேர்த்துட்டாங்க.
ஆமா.
இல்லையா? நீயாவது பிள்ளைகளே கிட்ட வருது.
நான் போனா என்னையும் பிடிச்சி போட்டுருவாங்களே, அதனால நான் அந்த பக்கமே தலையிட்டுறேன்.
அப்படியா?
கோடீஸ்வரன் லட்சாதிபதி அங்கேயே படிக்கிட்டோம் அப்படின்னு விட்டுட்டேன்.
ஈன்ற போது பெருதுக்கு தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய் பிறகும் போது இருக்கிற சந்தோஷத்தை விட, எம்மா எவ்வளோ நாளா குழந்தை இல்லாம இருந்து உனக்கு ஒரு ஆம்பளை குழந்தை பிறந்ததுமா அப்படின்னு அந்த பிறந்த உடனே அந்த குழந்தைய கூட கையில கொடுத்து அந்த பாட்டி அந்த குழந்தைய பார்க்கும்போது அந்த பெற்ற தாய்க்கு பிறகும் போது இருக்கிற சந்தோஷத்தை விட இல்லையா, எவ்வளோ நாள் குழந்தை இல்லாம இருந்தும் ஈன்ற போது பெருதுக்கும் தன் மகனை அப்ப இருக்கிற சந்தோஷத்தை விட அந்த பிள்ளை வளர்ந்து நல்ல முறையோடு ஆளாகி நல்லா படிச்சு இந்த ஊர்ல ஒரு தகுதியான ஒரு வேலைக்கு போனா வேலையில இருந்தா அது யாரா புள்ள, நல்ல புள்ளடா அப்படின்னு அந்த ஊரார் சொல்ல செவி, அதாவது இந்த செவியை கேட்டா அந்த சொல்ல ஈன்ற போது விருதுக்கும் தன்மகனை சான்றோர் என கேட்ட தாய் பிறகும் போது இருக்கிற சந்தோஷத்தை விட இப்ப அந்த சொல்ல காதில் வாங்கினா அதை விட பெரிய சந்தோஷமா.
என்ன தாய் என்ன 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 உண்டுதான். ஆமா. வந்தா ஆமாங்க. ஆமா. கேட்ட தாய் கூத்து கிளம்புனா ஊரை ஊரை தாண்டுற வெளியே முக்காடு போட்டுக்கிட்டு தான் போவான்.
அதான் ரைட், அப்படிதான் இருக்கும்.
அப்புறம் பாரு தேவடியா பையன் புள்ள வளர்த்து தலைவர் விட்டு மாட்டி பஞ்சாயத்து மோட்டர் வித்து கொடுத்து பாரு அப்படின்னு சொல்லுவாங்கிட்ட மூஞ்ச காட்டாதே முக்காடு போட்டுக்கிட்டு தான் வந்து பஸ் ஏறுவான்.
வித்துட்டான் அப்படியா?
அம்மா பெருமை என் புள்ளி வச்சு
தாய் ஆனா அப்படி அல்ல.
ஓ ஆ ஆ ஆ சாந்தா செய்யலாம்.
என் நான் சத்தியசீலன், என் தம்பி சாந்தசீலன், வியாபாராகிலும் நாள்கார்க்க காவாக்கால் சோகாபர் சொல்லியிருக்கப்பட்டு யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும், பெரியோர் இடத்துல எப்படி ஐயா வணக்கம் ஐயா அப்படின்னா நமக்கு அவங்க அவங்க தலை குனிவாங்க
ஆ இருக்கப்பட்டு ஆமா ஆமாங்க. வணக்கம். ஆமா. பணிவு இருந்தா பதவி நம்மளை தேடி வரும்.
கண்டிப்பா.
உண்டுதாங்க.
அப்படி நானும் என் தம்பியும் நல்ல முறையோடு ஆசார இடத்திலே பாடசாலையிலே
ஆ ஆ ஓ பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு வந்தீங்க.
ஆமா அப்படி படிச்சுட்டு வந்து தற்சமயம் இப்ப எனக்கு திருமணம் ஆகிவிட்டது.
ஆ சரி. ஆ ஆ ஓஹோ,
இங்க பாரு, இதெல்லாம் எங்க கல்யாணத்துக்கு வந்த அப்பா
கல்யாணத்துக்கு வந்தவங்க சாப்பிட்டு போ.
அப்பா ஒரு வாரம் சாப்பாடு போட்ட சாப்பாடு போட்டபடியா இவங்க எல்லாம் கல்யாணத்துக்கு வந்தவங்க.
நீ ஒரு கூத்து உள்ள அம்மால நானும் புடிச்சம் பாரு லட்டு.
ஏன் வேற யாருக்கு இல்லையா எங்க அம்மாவுக்கு?
இல்லைங்க, வீட்டுல காவல்காரனாச்சே புடிச்ச லட்டு புடிச்ச போட்டு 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 பந்திக்கு வச்சு இன்னும் 1 லட்சம் லட்டு மிச்சம் கிடக்குது.
அதான் அப்படி திரும்பி அப்படி பார்க்கக்கூடாதுன்னு.
ஆமா.
ஏய், நீ எங்க அம்மா பிடிச்சிங்களா?
ஓ இல்லையா, திருமணம் அம்மா பேரு.
என்னுடைய திருமணம் முடிந்து ஓர் வாரம் 7 நாள் ஒரு வாரம் ஆகிவிட்டது இல்லையா?
ஆமா ஆமா.
இப்ப புது, ஆமா புது மாப்பிள்ளை தம்பி இங்க பாரு, உன் பொண்டாட்டிக்கு பட்ட பட்டியா பட்ட பட்டியா கரகரையா கரகரையா எடுத்து வச்சுக்கிறாங்க எங்க அம்மா.
தம்பதி. ஆ ஆ ஆ என்னது புடவை புடவை.
உனக்கு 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 எங்க அப்பா.
ஆ ஆ முடித்து ஆஹா ஆஹா ஆ
அப்படி திருமணத்தை முடித்து எனக்கு 22 வயது, என் தம்பிக்கு 16 வயது. அவன் நல்ல முறையோடு கற்க கசடற கற்றவை கற்ற பின் இருக்க அதற்கு தக நல்ல முறையோடு ஆசான இடத்துல சென்று அவன் இன்னும் படிச்சுட்டு இருக்கிறான்.
தக ஆ பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆமா, என்னுடைய மனைவி திருமணம் நடந்தது.
சரிங்க. ஆ ஆ என்னது
என்னுடைய மனைவி தெரியுமா?
என்னுடைய மனைவி
பேரு
அழகு வாழ்ந்த அதிரூபவதி.
ஓ, அதிரூபவதி.
ஆமா.
பொண்டாட்டி கோமி முடிக்கிறான்.
இந்த பையன் தாலி கட்டி ஒரு வாரமா என் பொண்ணு அப்படியே எனக்கு பொண்ணு சாப்பிடவே முடியல.
ஓ ஐயா,
கையில இன்னும் அது நடக்கல.
எது தூக்கு போட்டுக்கிறதா?
டேய், இன்னும் எந்த வேலையும் ஆமா, ஆலயத்திற்கு சென்று ஒவ்வொரு ஆலயம் சென்று
ஓ, எந்த வேலைன்னா? சென்று
அதான் கடவுளுடைய தரிசனத்தை கண்டு அதன் பிறகு வந்து முதல் இரவுன்னு சொல்லுவாங்களே. நான் எந்த இரவு எனக்கு அப்பா எங்க அம்மா சொல்லிட்டாங்க.
ஏ ஏ சீனா, முதல்ல தெரியுமாடா? முதல்ல தெரியாது.
வாயா வாயா சொல்லி கொடுக்குறாங்க.
இரு, நான் வாத்தியார் அதெல்லாம் சொல்லி தர மாட்டாரு, நான் சொல்லி தரேன், நீ கத்துக்க.
எப்படி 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 சங்கா இங்க வாடா.
முதல்ல உனக்கு தெரியாத? உனக்கு என்ன ஆச்சு?
எப்படி அண்ணா?
முதல்ல தெரியாதா?
தெரியாது எனக்கு.
எத்தனை புள்ள பெற்றிருக்க?
3.
முதல்ல தெரியாதா? 3 புள்ள பெத்தா?
தெரியாது சுத்தமா எனக்கு.
கத்துக்கிட கம்மியாச்சு.
எப்படி அது?
முதல்ல இரவுன்னா முதல் 2 நீட்டு கழி கொண்டு வந்து போடுவாங்க.
நீட்டு கழி.
அது எதுக்கு?
எதுக்கு அது?
எதுக்குன்னு சொல்றேன், உட்கார வச்ச முறை கூத்தாடுற.
எதுக்கு அது?
அதாவது கல்யாணத்துக்கு ஏதாவது முதல்ல இரவுக்கு ஒன்னே இன்னொரு ஆள் வருவான், 7 குறுக்கு புள்ள வச்சு கட்டுவான்.
முதல்ல இருக்கு. அது எதுக்கு?
முதல் இரவுக்கு இன்னொரு ஆள் வருவான், ஒரு தாளு கத்தைய மேல போடுவான்.
அது எதுக்கு?
முதல் இரவுக்கு மெத்து மெத்துன்னு படுத்துக்கிறதுக்கு. ஒன்னே இன்னொரு ஆள் வருவான், ஒரு ஒத்த தென்னங்கத்தை பின்னி போடுவான்.
பின்னி போடுவான். அது எதுக்கு?
கூலிங்கா படுத்துக்கிறதுக்கு. ஒன்னே 4 பேர் வருவான், தோல் தூக்கி வச்சுக்குவான்.
வருவான். அது எதுக்கு?
ஊரு உள்ள செய்யக்கூடாது, அதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அங்க கொண்டுகிட்டு போவானுவான்.
செய்யக்கூடாது.
கொண்டு போனா இந்த பைப்புக்கு பள்ளம் பண்றாப்புல 2 அடி அகலம், 3 அடி ஆழம், 7 அடி நீட்டு நோட்டி வச்சிருப்பானுவான்.
ஆமா. நீட்டு அது எதுக்கு?
வெளியே தெரியாத செய்யறதுக்கு.
செய்யறதுக்கு.
உள்ள இறங்கி படுக்க வச்சுட்டு மூஞ்ச ஒருகிழ்ச்சி வச்சுட்டு.
அப்ப பள்ளத்தில் தான் போய் செய்யணுமா?
அங்கதான் முதல்ல இரவு. நீ நினைச்சா கேளு, நாளை பின்ன செய்துக்கலாம். உடனே பங்காளி பூரா புறங்கையால தள்ளுவான்.
அது எதுக்கு?
முதல்ல இரவுலடா சம்மந்தி பூரா மம்சால இழுத்து விட்டு கரும்புக்கு கால் போடுறாப்புல போட்டுட்டு எல்லாம் வீட்டுக்கு வந்துடணும்.
முதல் அது எதுக்கு?
அம்மா இருக்கிற பையன் முதல்ல இரவுல தெரிஞ்சுக்கிட்டியா?
முதல்
டேய், இருந்தாலும் என் தம்பி நல்ல முறையோட அவளை பாதுகாத்து வராங்க.
ஓ சரி,
கைகோலாக ஊன்றுகோலாக நானும் என் தம்பி எங்க அப்பாவுக்கு ஊன்றுகோலாக இருக்கிறேன்.
ஊன்றுகோலாக இருக்கீங்க.
ஆனா எங்க அப்பா அந்த நாட்டை மதிவாபட்டத்தை எப்படி ஆட்சி செய்யறாங்க?
எப்படி?
ஒரு கோபம் புலியும் ஒன்றாய் அது கூறினில் அழிந்திட ஒரு கோபம் புலியும் ஒன்றாய் அது கூடினில் அழிந்திடும்.
கொஞ்சம் கிளியும் பூனையும் என் தோழமாரே, கொஞ்சம் கிளியும் பூனையும்,
கொஞ்சம் கிளியும்
கொஞ்சம் கிளியும் பூனையும் உலாவிடாதே, கொஞ்சம் கிளியும்.
சரிதான்.
எங்க அப்பா இந்த நாட்டை மரியாதை நீதி நெறியோடு எந்த முறையோடு ஆட்சி செய்யறாங்கன்னா, ஒரு கோபம் செங்கோல் கரத்திலே ஏந்தி மன்னன் வீதியிலே வந்தா ஒரு கோபம், கோபம் என்ன, ஒரு பசுவும் காட்டிலே வாழ முடியாத ஒரு புலியும் ஒரு குளத்திலே சென்று நீர் அருந்தும்.
ஆ ஆ சரிதான். ஆ ஆ ஏந்தி. ஆமா. ஆ பசு. ஆ புளியும். சரிதான் சரிதான். அம்மா ஒத்துமை ஆக்கின சக்கரம்.
அதுங்க. ஆமா,
சரிங்க.
எங்க அப்பா நீதி.
ஆ ஆ ஆ
அது மட்டுமல்ல, ஒரு கீரியும் உலகத்திலே பெரிய பகை கீரிக்கும் சர்ப்பத்துக்கும் தான், பாம்புக்கும் தான்.
ஆமா. சர்ப்பத்துக்கும் தான். ஆ ஆ சர்ப்பமா
ஒரு கீரியும் ஒரு சர்ப்பமும் ஒரு கூண்டிலே வளரும்.
ஓ, ஒரு கூண்டிலே வளரும்.
ஆமா, எப்படி வளருமா?
சரி. ஆ எப்படிங்க வளரும்? அதான் பகல் உள்ள செய்வான்.
பாம்பை பார்த்தா கீரி.
ஆ கீரி புள்ள ரெண்டு ரெண்டா நறுக்கி போட்டுரும்.
ஆமா, எங்க அப்பாவுடைய ஆட்சி.
ஆமா. ஆட்சி.
அது மட்டுமல்ல, கொஞ்சம் கிளியும் பூனையும், ஒரு கிளியும் ஒரு பூனையும் ஒரு கிணத்திலே பால் அருந்தும்.
ஆ பூனையும் ஆ ஆ சரிதான் சரிதான். அதேப்பா. ஆ ஆ ஆ இல்லாமல்.
அப்படி இந்த நாட்டை எதமான குறைபாடு இல்லாமல் இங்க பத்தியா, இங்க பாரு, எங்க ஊரை இந்த ஆலயத்திற்கு
ஆ ஆமா ஆமா. உங்க ஊர் இல்லை இது, உங்க ஊர் சித்தாம்பூர், காடனூர் சித்தாம்பூர், முகையூர் ரோட்ல இருக்கு.
எங்க ஊர் இப்ப இது எங்க ஊர் தம்பி?
ஆ இப்ப
உன் பொண்டாட்டிக்கு எங்க அப்பா ஏத்துவாரு.
ஏன் என்னால முடியாத ஒப்ப ஏத்துறாரு?
அதுக்கு சீக்கிரம் போறாவா ஏறி வேலை காசு.
ஓ, அதான் ஏறி வேலை காட்சி இல்லையே அப்புறம்.
ஆமா, இந்த துப்புரவு பணி வேலை தானே உன் பொண்டாட்டி, உங்க வீட்டு அம்மா இல்லையா?
ஆமா ஆமா. ஆ சரிதான்.
இந்த தெருவெல்லாம் சுத்தம் செய்யறாங்களே துப்புரவு பணியாளர், அந்த வேலைக்கு பணம் அதிகமா சம்பளத்தை எங்க அப்பா ஏற்றி தருவாருன்னு சொன்னேன்.
ஆ பணியாளர். சரி, அப்படி சொல்லு.
தப்பா நினைக்காத.
எங்க அப்பா பார்த்து உன் பொண்டாட்டி ஏத்துவான்னா எப்படி இருக்கு? ஓ,
அப்படி இந்த நாட்டிலே எந்த மாதிரி குறைபாடு இல்லாமல் வாழ்ந்து வரோம்.
இல்லாமல் ஆ
ஆனா இப்ப தற்சமயம் என் மனைவியை பார்க்கணும், எங்க அப்பாவை பார்க்கணும்.
ஆ ஆ ஆ யாருங்க?
இங்க யாரு கூட்டம் வந்து தெரியுமா? என் தன்னை தாயார்
ஆ.
மூத்த பிள்ளையாருக்கு சத்தியசீலன் வர வேண்டும் அப்படி என்று எங்க அப்பா எங்க அம்மா என்னை வரவேற்கின்ற நேரம் என் தாய் தந்தை பார்க்க வேண்டும், என்னுடைய மனைவி அதிர்பவதை பார்க்க வேண்டும், என் தம்பி இன்னும் நல்ல முறையோடு படித்து இப்பதான் நமக்கு திருமணம் ஆச்சுனாக்கா நமக்கு அப்பாவுக்கு பிறகு நமக்கு தம்பிக்கு நான் தான் தந்தை அப்படின்னு என் தம்பியாவது நல்ல முறையோடு படிக்க வைக்கணும் அப்படின்ற எண்ணம் எனக்கு இருந்தாலும் இன்னைக்கு அப்பா அம்மா பார்க்கணும், என் மனைவியை பார்க்கணும், புதுகுலமா இருக்கும் இல்லையா?
ஆமா. ம். ஆ. ஆமா. ம். ஆமா. ம். ஆமா. ஆமா. ம். சரிதான். ஆமா. ஆ. ஆமா. ம்.
அதுக்கு முந்தி இது இருக்கிறானே இந்த அன்பு உள்ளங்கள் தாய் தந்தையை பணிந்து இந்த சபையை பணிந்து மீண்டு வரவா.
ம். பணிந்து. ஆ. ஆ.
அமர முனிவர்கள் தூயரகத்திட அசுர குலமடி அடியோடொழிந்திட அரண சிரமது முருக மீறி தகைத்திட ஆறு பொறியாகி ஆறு சிசுவதாய் நீ நீரில் தவழ்ந்திட ஆதி உமையவள் உன்னை வாரி மகிழ்ந்திட ஆறு முகம் என்னும் முருக சரவண எங்கள் குமரேசா. இருளகத்திடும் கடினடியன இளரகத்திட நீ வந்த பொறியன கரிமுகந்தனு இளைய பிரணவா எங்கள் இளையோனே. ஈராறு கையனே நான் ஏங்கி நின்றேனே எனக்கு தீரா பிணித்துய ராழன்னு வந்தேனே ஈசன் மகனேயன் ஈடரகத்திடும் எங்கள் இன்பநாதா. உந்தன் தந்தைக்கு உபதேசம் செய்தவா உலகம் ஒரு நொடி வளமாய் வந்தவா செந்தூர் வேலவா இந்த வேளையில் நீ வந்து மூத்த இல்லாத்தம் மலஜெல்லாம் ஜோதி இது உள்ள என்ன இருக்குது?
ஒண்ணும் இல்ல.
மூத்த இல்லாத்தம் மலஜெல்லாம் ஜோதி உடல் அழுகிய இதுவே தோள்கரி பழுத்த இந்த கை கால் நிரப்பிய இது நமது தேகம்.
சாப்பிடு. இப்ப சாப்பிடு.
சரிங்க.
ஊ ஊத்த இல்லாத மலஜலஞ்சோதி உடல் அழுகிய இதுவே தோள்கறி பைத்த கைகள் தமிழ்.
ஆ சரி. ஆமா ஆமா.
ஊ போனதும் ஊ ஊ போனதும்
ஊ ஊ
ஏ யமன ஏர்மை கிடாவில் ஏறிய இரவு மகள் அது எந்த நேரமோ அமர உடலில் எந்த ஆவி பிரியுமோ அது அந்த நேரம்.
ஏ ஏ ஆமா.
ஏதுக்கு உதவாத ஜென்மமே இது சுமந்தன என்ன லாபமோ?
ஆமா.
ஆதலால் இந்த பிறவி வேண்டாம் உன் அமரேசா.
அமரேசா.
ஏ போனதும் ஐயா பன்னீர் கைய வேலவா அன்பருக்கனு கோலமானவா தெய்வ ரட்சகா தீனதேவரவும் தேவதேவா.
ஐ தேவா தேவா. ஓ
ஒப்புக்கொள்ளுமே தப்பு பிழைதனே செப்புந்திருப்ப சுப்பிரமணியனே அப்பனே எப்போது மறவனே உன் அருள் பாலா.
ஓ
போது மாமர மீதியில் ஆடிடும் சாது சத்குரு வாடி தேடிடும் பாடி தொழுதிட பரமகுரு பரவும் பருவதி பாலா.
ஔ
அவ்வை கருளி அமுத சுரவழி ஆனைக்கிளையவா மூலப்பிரளவா சுட்ட கனி வேணுமா சுடாத கனி வேணுமா அப்படின்னு பாட்டிக்கு மாடு மேய்க்கும் பிள்ளையாக சென்று அவைக்கு பசியை ஆற்றிய முருகன்.
ஆ பிரணவா ஆ ஆ ஆமாம் ஆமாம். ஆ அருள் கொடுத்த முருகன்.
ஆமா, அருணகிரிநாதருக்கு அருள் கொடுத்து அவைக்கு பசியை தீர்த்த முருகன் இல்லையா?
ஆமா. ஆ ஆ தீர்த்த முருகன். ஆ
ஆமா, அவைக்கு அருளி அமுத சுரபலி ஆனை கிளையாவா மூலப்பிரளவா ஆறு முகனை அடிதொழுதில் அருள் பாலா.
ஆ பிரணவா அருள்பாலா.
முடிஞ்சு போச்சா?
ஆ ஆமா.
12 எழுத்தும் இன்னும் ஒன்று இருக்குது.
இந்த 3 முட்டை இருக்க அக்கு.
அதான் இந்த உலகம், அதான் இந்த பூமி, அதான் மும்மூர்த்தி கடவுள்.
ஆ ஆஹா.
ஆக்கில் அடங்கிய சொக்கநாதனே தக்க புலவர் மிக்க வேலனே இக்கணை இங்கு வந்து காருமே பெருமாளே.
ஆ மிக்க வேலனே பெருமாளே.
அருமுருக பெருமாளுடைய பார்த்திருக்கும் அம்மன் சர்வசக்தி உலனாகி ஆதிபராசக்தி.
ஆ பச்சவாழி அம்மன்.
ஆமா, காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி மேல்படுத்தி ஓம் சக்தி மேல் மலையாக அருவி.
ஆ ஆ சரிதான்.
இந்த
கையெடுங்க.
கிராமத்தில் இருக்க முடியாத
இந்த இப்பேற்பட்ட குதூகலமான
ஐயா, நான் இங்க உட்கார
ஆ
இந்த விழாவிற்கு தலைமை தாங்கி இருக்கும்
போறேன்.
ஆ ஆ பச்சவாழி அம்மன்.
அம்பாள் சர்வசக்தி பச்சைவாழி அம்மன். ஆமா, அம்மனுடைய பார்த்திருக்கும் அம்மன் அருள் பெற்ற இதோ தாய்க்கு மேலாகவும் தந்தைக்கு மேலாகவும்
ஆமா. ஆ ஆ
ஆ,
சரிதான்.
நமக்கு வாழ்வு கொடுத்த
கொடுத்து
அங்க புகை மூட்டமா இருக்கு.
இந்த அன்பு உள்ளங்கள் தாய் தந்தையுடைய பார்த்திருக்கும்
உள்ளங்களுக்கும். ஆ
புகை மூட்டமா இருக்கு.
என்னுடைய தாய் என்னை ஈன்ற அப்பா அம்மாவுக்கும் என்னுடைய குலதெய்வத்திற்கும் இந்த கம்பெனிக்கும் வணக்கம்.
ஆ ஆ வணக்கம்.
தெரியும் எனக்கு.
தாய் இந்த
ஆ
அந்த அண்ணனும் எங்க
தினத்திலே
ஆ
ஸ்கூல் தான் தெரியும்.
மூத்த பிள்ளை சத்தியசீலன்
அவங்க அந்த அண்ணன் அது
ஆ ஆ
அப்பா மறந்தா உன் பிள்ளை
திட்டுவாங்களா
ஏவா
பேச
பார்த்து சொல்லு போறாங்க. வந்து என்ன திட்டாங்க.
ஐயா, அமைச்சரை உங்களை காணும்படியாக மகனாருக்கு சத்தியசீலன் வந்திருக்கிறார்.
நான் பார்த்துக்கிறேன். வேற வேற அழகா தெரியுது.
வர சொல்லுப்பா.
ஆ, ஓடு அப்புறம் அப்படி மேலே உட்காரு. அந்த தனுஷ் தூங்கு.
அப்பா
மகனே சத்தியசீலா.
அப்படியே
வணக்கம் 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 வணக்கம். அரணருளாலே என்னை
உட்கார போறேன்.
என்னை வரவாங்கிய பெத்தங்கப்பா அரணருளாலே என்னே அப்பா
மகனே சத்தியசீலா.
என்னை பெற்றகப்பா என்னைய வர வாங்கி பெற்றகப்பா உன் அன்பு மகன் சத்தியசீலன் பாதம் வந்தானோ. உன் அன்பு மகன் சத்தியசீலன். அப்பா
அப்பா
பிள்ளை இல்லையா, வெகு நாளா பிள்ளை இல்லையா என்று கடவுளை வேண்டி கடவுளுடைய மூலியமாக அருள் பிரசாதமாக சத்தியனுடைய அருளாலே
என்று ஆமா ஆமா
என்ன ஒரு ஒரு
பிறந்தபடியாக சத்தியசீலன் என்று பெருவெடுத்து
ஆமா
நேரமா போண்டா போய் வச்சிருக்க.
நெல்ல முறையோடு வளர்த்தில்லை அப்பா. உன்னுடைய பொற்பாத கமலுக்கு கொண்டாடுகிறோம்.
போண்டாவா? அது என்ன வடையா பஜ்ஜி தானே?
சுமந்தா
வாழைக்காய் பஜ்ஜி. ரெண்டு பஜ்ஜியும் ஒன்றா இருக்கு.
தாண்டவம் ஆடுகின்ற ஆண்டவன் கிருபையால், தாண்டவம் ஆடுகின்ற ஆண்டவன் கிருபையால் இந்த வழியில் வந்து நிற்பாய் என் மகனே, இந்த வழியில் வந்து நிற்பாய். சத்தியசீலா, என் அப்பன் பரமேஸ்வரன் அருளை
அப்பா
அது ஷேக் பண்ணிடுற
பெற்று
அருளை பெற்று
வீடியோ இதாக இல்லை.
நீடோழி காலம் வாழ்வப்பா.
மிக்க நன்றி. தாயை சேர்ந்த கோவிலும் இல்லை இல்லையா?
இல்லை ம்
எத்தனை கடவுள் இருந்தாலும் பெற்ற தாய் தான் முதல் தெய்வம் இல்லையா?
ஆ ஆமா
510 ரூபா இதோட.
இந்த தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று சொல்லி வள்ளுவர் வாக்கித்திருக்கிறாங்க.
ஆ ம்
அப்பா அம்மா முக்கியம்
ஏய், இது சின்ன ஃபோனே இது மாதிரி ஸ்டாண்ட்
ஆமா
அப்படின்னு நினைந்து
இது மாதிரி வச்சு இது
ஆ ஆமா
உங்களை பார்த்துட்டேன். அம்மா பார்த்துட்டு வர
108 ரூபா வரும்டா.
ஆ.
போய் நிறுவுங்க.